கோபர்காவனின் நில அளவை துறையில் சர்வேயராக இருந்தவர் கோபால் ராவ் குன்று ஆவார் பாபாவின் அவர் அவருக்கு மூன்று மனைவிகள் இருந்தும் ஒரு குழந்தையும் இல்லை சாய்பாபாவின் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது அந்த மகிழ்ச்சியினால் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழில் அவருக்கு ஒரு திருவிழா உருஸ் அதாவது முஸ்லிம் ஞானியரின் நினைவு தினம் கொண்டாடும் எண்ணம் உதித்தது தாத்தியா பாட்டில் சாதா கோதை பாட்டில் மாதவராய் தேஷ்பாண்டே போன்ற மற்ற சீரடி கோபால் கோபால்ராவ் தனது எண்ணத்தை வெளியிட்டார் அவர்கள் எல்லோரும் இந்த யோசனையை உடன்பட்டு சாய்பாபாவின் அனுமதியையும் ஆசியையும் பெற்றனர் இவ்விழாவை கொண்டாடுவதற்கு கலெக்டரின் அனுமதி வருவதற்கு விண்ணப்பம் செய்யப்பட்டது ஆனால் கிராம குல்கர்ணி அதிகாரி திருவிழா நடத்துவதற்கு எதிரடியாக தகவல் கொடுத்ததால் அனுமதி மறுக்கப்பட்டது ஆனால் சாய்பாபா அதை ஆசீர்வதித்திருப்பதால் அவர்கள் மறுபடியும் முயன்று முடிவாக வெற்றியும் பெற்றனர் அனுமதி கிடைத்துவிட்டது சாய்பாபாவின் அருளா சாய்பாபாவிடம் கடந்த ஆலோசித்த பிறகு உருசு தினம் நவமி என்று இருக்கலாம் என்று தீர்மானிக்கப்பட்டது பாபா தமது நோக்கத்தில் ஏதோ ஒரு முடிவு வைத்திருந்ததாக தோன்றுகிறது அதாவது ராம நவமி உருசு என்ற இரு இருவிழாக்கள் அல்லது பண்டிகைகளை ஒன்றாக இணைப்பதென்று இந்து முஸ்லிம் ஆகிய இரு சமூகத்தினரையும் ஒற்றுமைப்படுத்துவதற்காக ஆகும் இந்த குறிக்கே அரைஞ்சதை பிற்கால நிகழ்ச்சிகள் காட்டுகின்றன திருவிழாவுக்கு அனுமதி கிடைத்தது ஆனால் மற்ற கஷ்டங்கள் முளைத்தன சீரடி ஒரு கிராமம் அங்கு தண்ணீர் பஞ்சம் இருந்தது சீரடியில் இரண்டு கிணறுகள் இருந்தன உபயோகப்படுத்திய ஒரு கிணற்றில் நீர் வற்றிவிட்டது விட்டது மற்றொன்று உப்பு தண்ணீர் இந்த உப்பு தண்ணீரானது சாய்பாபா மலர்களை வீசியதன் மூலம் இனிமை பொருந்தியதாக மாற்றப்பட்டது அதாவது நல்ல திையாக சாய்பாபா அருளால் மாறியது இந்த கிணற்று தண்ணீர் போலாமையால் நெடுந்தூரத்திலிருந்து தோல் சாக்குகளில் கிணற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வருவதற்கு தாத்தியா பாட்டில் ஏற்பாடு செய்ய வேண்டியதாக இருந்தது தற்காலிக கடையில் கஷ்டப்பட்டு மல்யுத்த சண்டைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது கோபாடால் குண்டிற்கு அகமந்த நகரை சேர்ந்த தாமு அண்ணா காசாரி என்ற ஒரு நண்பர் இருந்தார் அவர் இரண்டு மனைவிகளை திருமணம் செய்தும் பிள்ளையில்லா குறையில் அந்த மாதிரியே மகிழ்ச்சியற்றவராக இருந்தார் அவரும் சாய்பாபாவினால் ஆசிர்வதிக்கப்பட்டு புதல்வர்களை அடைந்தார் பிள்ளையும் பிறந்தது திருவிழாவின் ஊர்வலத்திற்காக ஒரு சாதாரண கொடி தயாரித்துக் கொடுக்கும்படி இவரை கொன்று தூண்டினார் நானா சாஹிப் நிமோன்கரை கரை மற்றொரு எம்பிராய்டரி வேலை செய்யப்பட்ட கொடி தயாரித்து கொடுக்கும்படி தூண்டி அதில் வெற்றியும் பெற்றார் கிராமத்தில் திருவிழாவில் இரண்டு கொடிகளும் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு துவாரகவாகி என்று சாய்பாபாவினால் அழைக்கப்பட்ட மசூதின் இரண்டு மூளைகளிலும் ஊன்றப்பட்டன இது இன்றளவும் நடைபெற்று வருகிறது